கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, எல்லோருக்கும் இயேசுக்கு புகழ். சத்தமா இயேசுக்கு புகழ். Praise the Lord, praise the Lord, praise the Lord. அன்பார்ந்தவர்களே, கடந்த 40 நாட்களாக நாம் இயேசு ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கக்கூடிய தவக்காலத்தில் இருந்தோம். இன்றிலிருந்து நாம் புனித வாரத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். குருத்து ஞாயிறு அல்லது பாடுகளின் ஞாயிறு என்று இந்த புனித வாரத்துடைய முதல் நாள் அழைக்கப்படுகிறது. குருத்து ஞாயிறு அல்லது பாடுகளின் ஞாயிறு. புனித வாரம் என்று எதற்காக இந்த வாரத்தை அழைக்கிறோம்? இயேசு ஆண்டவருடைய வாழ்க்கையில் நடந்த அவருடைய கடைசி வாரம். இந்த கடைசி வாரத்தில் தான் அவருடைய பாடுகளினுடைய உச்சக்கட்டம். நாம் வாழ்வு பெற, இந்த உலகம் விடுதலை பெற ஆண்டவர் இயேசு சிலுவையில் நமக்காக இறந்த அந்த புனிதமான நாளை இந்த வாரத்தில் நினைவு கூறப் போகிறோம். இறப்பதற்கு முன்னால் தம்முடைய பணியை தொடர்ந்து செய்வதற்காக குருத்துவத்தை அவர் ஏற்படுத்துகிறார். இன்னும் அந்த குருக்களும் இறைமக்களும் தம்முடைய பிரசன்னத்தை உணர்வதற்காக நற்கருணையை ஏற்படுத்துகிறார். இவ்வாறாக பாடுகள் பட்ட ஆண்டவர் இயேசு கல்வாரி மலையில் உயிர் துறந்து அவர் மரிக்கின்றார். அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுகிறார். இந்த புனிதமான நிகழ்வுகளை எல்லாம் இந்த புனித வாரத்திலே நாம் கொண்டாடுகிறோம். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு, இந்த புனித வாரம், குட் ஃப்ரைடே இவையெல்லாம் வந்து கொண்டேதான் இருக்கும். இது ஒரு நடைமுறையான ஒரு பழக்கமாகவே இருக்கும். இந்த ஆண்டு இந்த புனித வாரம் ஏதாவது என்னுடைய தனிப்பட்ட வாழ்வுக்கு உதவியாக இருக்க முடியுமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கலாம். இன்றைக்கு நற்செய்தி கேட்கிற பொழுதே நிறைய பேர்த்துக்கு டயர்ட் ஆயிடும், அப்படித்தான்.
ஒரு சிலர் இப்படி இப்படி, ஏன்னா நம்மளால நிற்க முடியல. யோசிச்சு பாருங்க, அந்த பாடுகளை கேட்பதற்கே நமக்கு டயர்டா இருக்கு, கேட்பதற்கே நம்ம டயர்டா இருக்கு. ஆனா ஆண்டவர் இயேசு அந்த பாடுகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டார், துன்பப்பட்டார். துன்பத்துல இரண்டு வகையான துன்பம் இருக்கிறது. நம்முடைய கவனக்குறைவினாலோ அல்லது நம்முடைய தவறுகளினாலோ நாம் ஒரு சில துன்பங்களை நாம் படுகிறோம். இன்னொரு வகையான துன்பம் இருக்கிறது, அநீதமான துன்பம், அன்ஜஸ்ட் சஃபரிங். என்ன சஃபரிங்? அன்ஜஸ்ட் சஃபரிங், அநீதமான துன்பம், அநீதமாக துன்புறுதல். ஆண்டவர் இயேசு அவருக்கு அந்த ஜென்ம பாவம் கூட இல்லை அப்படிங்கிறதான் நம்முடைய நம்பிக்கை. அவர் வாழ்ந்த பொழுதும் பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மளை போல இருந்தார் என்று பார்க்கிறோம். இவ்வாறு வாழ்ந்த இறைவனை அநீதமாக அவர்கள் கொலை செய்கிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள். அதுதான் அன்ஜஸ்ட் சஃபரிங். அன்பார்ந்தவர்களே, இந்த அன்ஜஸ்ட் சஃபரிங் என்பது ஆண்டவர் இயேசு மட்டும் பட்டது அல்ல. இன்றைக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்தில் நிறைய மக்கள் தவறே செய்யாமல், குற்றமே செய்யாமல் இன்றைக்கு தண்டிக்கப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நாளில் அன்பார்ந்தவர்களே, இந்த புனித வார நிகழ்வுகளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற யூபிலி 2025 நான் ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறேன். நான் தற்பொழுது தமிழக ஆயர் பேரவையில் இருக்கிற பொதுநிலையினர் பணிக்குழுடைய செயலாளராக இருக்கிறேன் திருச்சியில். ஸோ பொதுநிலையினர் பணிக்குழு இதனுடைய பணிகள் என்னன்னு சொன்னால், திருச்சபையில் ஏறக்குறைய 98% இருக்கக்கூடிய பொதுநிலையினருடைய உரிமைகள், கடமைகள் இந்த திரு அவையில் இன்னும் அவர்களை எந்த விதத்தில் உருவாக்க முடியும், திரு அவையில் அவர்களுக்குரிய தலைமை பொறுப்புகளை எல்லாம் கொடுக்க முடியும் என்பதற்கான பயிற்சிகள், தொடர் பயிற்சி வழங்குவதுதான் இந்த பொதுநிலையினர் பணி. இந்த பொதுநிலை பணிக்காக கடந்த ஓராண்டாக நான் தமிழகத்துடைய ஒவ்வொரு மறை மாவட்டத்துக்கு சென்று இந்த யூபிலியை பற்றி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். யூபிலி இன்னுமாக யூபிலியை முன்வைத்து திருத்தந்தை நமக்கு சொல்லியிருக்கிற 4 முக்கியமான ஏடுகள், இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள், சரிங்களா? அதை பற்றி விளங்கிக் கொண்டிருக்கிறேன். யூபிலியினுடைய தலைப்பு என்ன?
யூபிலியுடைய தலைப்பு இங்க இருக்கு பாருங்க, எதிர்நோக்கின் திருப்பயணிகள். எதிர்நோக்கின் திருப்பயணிகள். இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்கிற அந்த ஒரு ஃப்ரேஸ், அந்த ஒரு வாக்கியத்தை இந்த புனித வாரத்தோடு நான் ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறேன். பயணிகள், பேசஞ்சர்ஸ், நம்ம எல்லாருமே பயணிகள் தான். திருத்தந்தை என்ன சொல்றாருன்னா, நம்ம சாதாரண பயணிகள் அல்ல, நம்ம திருப்பயணிகள். Not passengers but pilgrims. நம்ம எல்லாருமே திருப்பயணிகள் அப்படிங்கிறார். இந்த பயணம் என்பது இலக்கு இல்லாத பயணம் அல்ல. We have a purpose. நமக்கு இலக்கு இருக்கிறது, எதிர்நோக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றார். இந்த பயணத்தில் நாம் இணைந்து பயணிக்கிறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இணைந்து பயணிக்கிறோம். குடும்பமாக, அன்பியமாக, பங்காக, திருச்சபையாக இணைந்து பயணிக்கிறோம். திருத்தந்தை சொல்லுகிறார், நாம் இப்பொழுது 21வது நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். 21வது நூற்றாண்டு. ஸோ எல்லா துறையுமே ஒரு அகோர வளர்ச்சி. தொலைத்தொடர்பு துறையா இருக்கலாம், போக்குவரத்து துறையா இருக்கலாம், மருத்துவ துறையா இருக்கலாம், ஊடகத்துறையா இருக்கலாம். ஒவ்வொரு துறையுமே ஒரு எக்ஸ்ட்ரீமா வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இது ஒரு வகையான வளர்ச்சி. அதே சமயத்துல இந்த நவீன உலகத்துடைய இன்னொரு பக்கம் என்னன்னு சொன்னா, இன்னும் அநேக ஏழைகள் இருக்கிறார்கள். ஒருவேளை உணவுக்கு கூட ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பல நோயினால் துன்புற கொண்டிருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். இன்றளவும் கூட தீண்டாமை, நவீன உலகில் இருந்தாலும் கூட தீண்டாமையினால் இன்று மக்கள் துன்புறுகிறார்கள். ஒரு சில திருச்சபையில கூட ஆலயத்தில் இது போல எல்லாரும் உட்கார முடியல, எல்லாரும் வழிபாட்டில் பங்கெடுக்க முடியல, தீண்டாமை. கல்லறைகளில் இரண்டு வகையான கல்லறைகள், இந்த பகுதி ஒரு குழுவிற்கு, அடுத்த பகுதி ஒரு குழுவிற்கு. இன்னுமாக நாம் சந்திக்கின்ற நோய்கள், குறிப்பாக நாம் சந்தித்த கொரோனாவை தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த போஸ்ட் கோவிட் ரியாக்ஷன்ஸ், திடீர் திடீர் மரணங்கள். திருத்தந்தை என்ன சொல்றாரு, இதையெல்லாம் பட்டியலிடுகிறார். இதெல்லாம் பட்டியலிட்டு நம்ம நவீன உலகில் வாழ்ந்தாலும் கூட நாம் சந்திக்கின்ற இந்த சவால்கள், பிரச்சனைகள், சமூக அநீதிகள், இது நம்மை பாதிக்கிறது. அதனால் மனிதன் தனிமையை உணர்கிறான். ஒரு பெரிய கூட்டத்தில் இருந்தா கூட எனக்குன்னு யாரும் இல்லையே, நான் பேசுவதை கேட்க யாரும் இல்லையே, என்னுடைய கதையை கேட்க யாரும் இல்லையே என்று ஒரு விதமான தனிமையை உணர்கிறான். என்ன சொல்கிறார்னா, அப்படி யாரையும் நீங்க தனித்து விட்டுவிடக்கூடாது.
நீங்க இணைந்து பயணிக்கணும். இது இணைந்த திருச்சபை, இன்க்ளூசிவ் சர்ச். இங்க எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது, இணைந்து நீங்க பயணிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த பயணத்துல மகிழ்ச்சி மட்டுமே இல்லை, பல சவால்கள், துன்பங்கள் எல்லாம் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த இணைந்து பயணித்தல்ல ஸ்பெஷல் கன்சர்ன், அது கஷ்டப்படக்கூடிய, துன்புறக்கூடிய மக்களுக்கு, அதுதான் நீதியில் கனிந்த அன்புன்னு சொல்லுவாங்க. நீதியில் கனிந்த அன்பு. திருச்சியினுடைய முன்னாள் ஆயர் டிவோட்டா ஆண்டவர் அவருடைய விருது வாக்கு, நீதியில் கனிந்த அன்பு. நீதி என்பது எல்லாருக்கும் சமமானது. ஆனா அந்த நீதியை எல்லாருக்கும் நம்ம கொடுத்துட முடியாது. ஒரு நகர்ப்புறத்தில் வாழ்கிற குழந்தைக்கு எல்லா விதமான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான வாய்ப்பு இருக்காது. ஸோ நீதி என்பது சமமாக இருக்க முடியாது. நீதியில் கனிந்த அன்பாக இருக்க வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நம்முடைய இந்த பயணத்தில் நாம் துன்புற்று கொண்டிருக்கிற, சோர்வுற்று இருக்கிற, தனித்து விடப்பட்டிருக்கிற மக்களை சேர்த்து நம்ம பயணிக்கணும். அவங்க தோலை தட்டி கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், don't worry. அன்பார்ந்தவர்களே, நான் இதற்கு முன்னாடி மாதா தொலைக்காட்சியில் ஒரு 5 ஆண்டு பணியாற்றினேன். மதுரையில் நடுமண்டலத்தினுடைய பொறுப்பாளராக இருந்தேன். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் மாசில்லா குழந்தைகள் திருவிழா, அது எப்போ ஒரு மாசில்லா குழந்தைகள் திருவிழா, கிறிஸ்துமஸ் முடிஞ்சு, ஆமாம், மாசில்லா குழந்தைகள். அந்த மாசில்லா குழந்தைகள் திருநாள் அப்போ ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ், மதுரையில் விரகனூர் பக்கத்தில் காது கேளாத வாய் பேசாத குழந்தைகள் இருக்கிறார். நான் பணியாற்றிய விளாங்குடி கிறிஸ்தரசர் ஆலய பங்கில் பிளைண்ட் சில்ட்ரன்ஸ் இருக்கிறாங்க, கண் தெரியாதவங்க. எனவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த குழந்தைகளை மையமாக வைத்து அவருடைய ஒரு நாள் வாழ்க்கை, காலையிலிருந்து இரவு தூங்க போகிற வரையில் அவருடைய அந்த லைஃப்பை டாக்குமெண்ட் பண்ணுறது. நான் இதுவரையில ஓராண்டுக்கு முன்னாடி வரையில நான் யோசிச்சுட்டு இருந்தது, இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாருன்னு சொன்னா பிளைண்டு சில்ட்ரன். யாரு? பிளைண்டு சில்ட்ரன், பார்வையற்றவர்கள். அப்படித்தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடந்த ஆண்டு ஒரு MR children, mentally retarded children, மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தைகளை வைத்து ஒரு நிகழ்ச்சி பண்ணோம். அங்கே போன பின்னாடி தான் தெரியுது, அவர்கள் இவர்களை விட கஷ்டப்படக்கூடியவர்கள். அங்கே இருக்கிற சிஸ்டர் சொல்றாங்க, ஃபாதர், இந்த காலத்துல நம்ம நினைத்து கொண்டிருந்த கொடூர வியாதிகள் போலியோ, எய்ட்ஸு, இது கூட இன்றைக்கு கட்டுக்கோப்பில் இருக்கிறது, ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. ஆனா எந்த நோய் அதிகமாக வந்துட்டு இருக்கு?
சொல்லுங்க. மனநோய், நம்முடைய மூளை சம்பந்தமான மனநோய். இதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்கலாம். இந்த மனநோயால் இன்னைக்கு நிறைய நம்ம ரோடுகளில் பார்க்குறோம். நிறைய கவுன்சிலிங் சென்டர்ஸ் இருக்குது, சைக்காட்ரிக் சென்டர்ஸ் இருக்குது. நிறைய காரணங்கள் இருக்கலாம் அன்பார்ந்தவர்களே. ஒரு முக்கியமான காரணம் சொல்லுங்க பாப்போம், என்ன காரணமா இருக்கலாம்? மனநோயாளர்கள் உருவாவதற்கு என்ன காரணமா இருக்கலாம்? எதிர்பார்ப்புகள் கிடைக்கலன்னா அவங்க மனநோயாளிகள் ஆயிடுறாங்க. வேற? ஆமா, நம்ம சத்தமா சொல்ல மாட்டோம், எல்லாரும் சேர்த்து பேசுவோம். ஸ்ட்ரெஸ், அன்பில்லாது. அன்பார்ந்தவர்களே, ஒரு முக்கியமான காரணம் எனக்கென்று யாரும் இல்லை, எனக்கென்று யாரும் இல்லை, நான் சொல்றதை கேட்க யாரும் இல்லை, எனக்கு நியாயம் சொல்ல யாரும் கிடையாது. ஒரு சிலர் நடந்து போகிறது பாருங்க, என் காசை போடுறா, காசை போடுறா, காசை இப்படி தான் பேசிப்போம். ஏன்னா அவர்களை அடித்தவருடைய காசை பிடுங்கி இருக்கிறாங்க யாரோ, அதை கேட்க யாரும் இல்லை. அவருடைய நிலத்தை பிடுங்கி இருக்கிறாங்க, அதை கேட்க யாரும் இல்லை. இது போன்ற மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்க சமூகத்தில். மனநோயாளர்கள், அது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையில் எனக்கென்று யாரும் இல்லை என்கிற ஒரு ஏக்கம். இது குருத்துவத்தில் இருக்குது, துறவரத்தில் இருக்கிறது, பொதுநிலையில வாழ்க்கையில் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஒரு நிலையை போக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகிறார். யாரையும் நீங்க தனித்து விட்டுறாதீங்க. எனக்கென்று யாரும் இல்லைன்னு இந்த சமூகத்தில் சொல்லக்கூடாது. நான் உன் கூட இருக்கிறேன், நம்ம எல்லாம் இணைந்து பயணிப்போம். இதைத்தான் இந்த யூபிலி நமக்கு முன்வைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் என்னுடைய சீடர்கள், என்னுடைய மக்கள், உங்களுக்குள் பாகுபாடு இருக்கக்கூடாது. இப்ப நம்ம புனித வாரத்துல தொடங்குகிறோம், சிலுவை பாதெல்லாம் சொல்ல போறோம். ஒரு சின்ன உதாரணம். இன்னைக்கு ஆண்டவர் இயேசுவோட நம்ம அந்த சிலுவை பாதையில் இருக்கிறோம். இயேசு ரொம்ப டயர்டா இருக்கிறார். இயேசுவோட சிலுவையை சுமக்க யாராவது ரெடியா இருக்கீங்களா? கை தூக்கும் பார்ப்போம். இயேசுவோட சிலுவையை தூக்க யாராவது ரெடியா இருக்கீங்களா? நீங்களாம் ரெடியா இல்லையா? ஆமா, யாருமே மாட்டேன்னு சொல்ல மாட்டோம். ஆண்களும் வருவீங்க, பெண்கள் வருவீங்க. ஆனால் அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கும் இயேசு சிலுவை சுமக்கிறார், கஷ்டப்படுகிறார். இயேசுடைய உருவத்தில் எத்தனையோ மனிதர்கள் நம்ம குடும்பத்தில் இருக்கலாம், நம்ம வீதிகளில் இருக்கலாம், நம்ம சமுதாயத்தில் இருக்கலாம். அவர்களில் நான் ஆண்டவரை காண்பதில்லை.
ஆலயத்தில் பார்க்கிற ஆண்டவரை நான் வாழ்கின்ற வீதியில் பார்க்க வேண்டும், நான் வாழ்கின்ற சமூகத்திலே பார்க்க வேண்டும். அவன் நோயுற்றிருக்கலாம், கடன் பிரச்சனையால் துன்புற்றிருக்கலாம், பெற்றோர்களை இழந்திருக்கலாம், உறவுகள் சிக்கலினால் துன்புற்று கொண்டிருக்கலாம். அவருடைய சிலுவையை சுமக்க நம்ம ரெடியா? கோயிலில் வந்து நம்ம பக்தியா ஜெபம் பண்ணலாம். ஆனால் அன்பார்ந்தவர்களே, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த துன்புற்று கொண்டிருக்கிற இயேசுக்களை, லாசர்களை நம்ம பார்க்கணும். அதைத்தான் இந்த புனித வாரம் நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறது. ஏதோ நான் துன்பப்பட்டேன் என்று நீ ஆண்டுதோறும் வருத்தப்பட தேவையில்லை. அன்றாட வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் கஷ்டப்படக்கூடிய அவர்களில் என்னை பார். இரண்டாவதாக அன்பார்ந்தவர்களே, இந்த சிலுவை அப்படிங்கிறது தான் நம்ம சிந்திக்க வேண்டியது. சிலுவை அல்லது துன்பம். இன்றைக்கு யாருமே துன்பப்பட தயாராக இல்லை. பிள்ளைங்களாம் நேராக உட்காருங்க. இந்த கொரோனா பின்னாடி இந்த டீச்சர்ஸ் படுற கஷ்டம் இருக்குது, கேட்டு பாருங்க. சிஸ்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க, பேர் எழுத மாட்டேங்கிறான் ஃபாதர் அப்படிம்பாங்க. தமிழில் பேர் எழுத மாட்டேங்கிறான், ஒரு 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 பாறை மனப்பாடம் பண்ண மாட்டேங்கிறான். நம்ம ரிஸ்க் எடுக்கிறதே கிடையாது, கஷ்டப்படுறதே கிடையாது. இன்றைக்கு அன்பார்ந்தவர்களே, இந்த சிலுவை துன்பம் அப்படிங்கிறது இது ஏற்பதற்கு யாருமே தயாராக இல்லை. இன்றைக்கு இந்த நெட் எக்ஸாம்க்கெல்லாம் தயார் பண்ணுறவங்கள பார்த்துருப்பீங்க. நெட்டாக இருக்கலாம், நீட்டாக இருக்கலாம். அவங்க புஸ்தகத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? தலகாணி மாதிரி இருக்கும், இவ்வளோ பெரிய புத்தகமாக இருக்கும். அது படித்தா தான் எக்ஸாம் எழுத முடியும். அன்பார்ந்தவர்கள், நம்ம எத்தனையோ தலைவர்களை நம்ம ஸ்டேஜிலலாம் பேசுகிறோம். நம்ம டாக்டர் அம்பேத்கரை பற்றி பேசுகிறோம். அவர் இந்த அளவுக்கு சமூகத்தில் வளர்ந்திருக்கிறார் சொன்னால் அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய சிலுவை இருக்கிறது, துன்பம் இருக்கிறது, சவால். இரவு பகலாக படித்திருக்க வேண்டும். சமூக அநீதிகளை எதிர்த்து அவர் அதை எதிர்நீச்சல் போட்டிருக்க வேண்டும். அப்துல் கலாம் நம்ம அடிக்கடி ஸ்கூல்லெல்லாம் பேசுவார். அவர் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார் என்றால் ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. துன்பத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுதல். இன்னைக்கு யோசித்து பாருங்க, சின்ன சின்ன கஷ்டத்தை கூட நம்ம தாங்கிக் கொள்ள தயாராக இல்லை. ஒரு சில நேரங்கள் எல்லாம் பங்குகள் இருக்கும்போது ஃபேமிலி பிரச்சனையில வருவாங்க. திருமணமாகி இப்போதான் ஓர் ஆண்டு ஆகியிருக்கும். ஒரு சின்ன பிரச்சனை வீட்டுகள் இருந்தால் கூட உடனே, இப்போ முன்னாடிலாம் ஒரு வீட்டில் 10 பேர் இருப்பாங்க. 10 பேருக்கு சமைக்கணும். எல்லாமே எந்த ஒரு கிரைண்டர் கிடையாது, மிக்சி கிடையாது, இது கிடையாது. எல்லாமே அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. வீடியோ கால் லைவ்ல இங்கே என்ன நடக்குதோ அங்கே அம்மாட்ட அப்படியே அப்டேட் பண்ணுறது. சின்ன பிரச்சனை கூட தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. அதுபோல் ஸ்கூல்ஸில் ஒரு சின்ன ஒரு வேலை கொடுத்தா கூட அதை செய்வதில்லை. இந்த துன்பங்களை ஏற்றல், கஷ்டங்களை ஏற்றல் என்பது சிறு வயதிலிருந்தே நம்ம எஸ்கேப் ஆகும். அன்பார்ந்தவர்களே, இந்த புனித வாரத்தினுடைய மைய செய்தியே சிலுவை, துன்பம். துன்பத்தின் வழியாகத்தான் வெற்றி. இதுதான் கிறிஸ்தவம். எனவேதான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை அழைத்த பொழுது, என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றட்டும். நீ உன்னுடைய வாழ்க்கை நல்லா வாழ்ந்து என்னை பின்பற்றும். 12 சீடர்களை இயேசு அழைத்தார். 12 பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது அவர் அழைத்தார். ராயப்பர் மீன் பிடிச்சிருந்தார், அங்கே கூப்பிட்டார். மத்தேயு சுங்கச்சாவடியில் அமர்ந்து அவருடைய வேலையை அவர் பெஸ்ட்டாக செஞ்சதுனால தான் சரி, ஒருவேளை நம்முடைய வேலையை பெஸ்ட்டாக செய்வான். யார் தூங்கி இருக்கும்போது யாராவது கூப்பிட்டாரா? இயேசு கூப்பிட்டாரா? தூக்கத்திலிருந்து யாராவது எழுப்பி கூப்பிட்டாரா என்னை பின்பற்றிவான்னு சொல்லி? யார் ஆக்டிவா சுறுசுறுப்பா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ அவங்களைத்தான் அழைத்தார். அன்பார்ந்தவர்களே, துன்பத்தின் வழியாகத்தான் வெற்றி. இதைத்தான் ஆண்டவர் இயேசு இந்த புனித வாரத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அன்பார்ந்த மகனே, மகளே, நீ உயர்வடைய வேண்டும் என்றால், வெற்றி அடைய வேண்டும் என்றால் துன்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். துன்பத்தின் வழியாகத்தான் வெற்றி என்பதை நமக்கு உணர்த்துகிறார். இறுதியாக நம்ம இந்த வாரத்தில் குட் ஃப்ரைடே அப்படின்னு ஒரு நாள் கொண்டாடுவோம். குட் ஃப்ரைடே. குட் ஃப்ரைடே என்னைக்கு? இயேசு இறந்த நாளை வந்து குட் ஃப்ரைடேன்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அப்பா இறந்துட்டார், 2002 இறந்துட்டார். எங்கள் அப்பா வந்து சண்டே இறந்தார்னு வைங்க, நான் குட் சண்டேன்னு அந்த சண்டே நான் சொல்லுவேனா? அது எனக்கு என்ன சண்டே? அது பேட் சண்டே. ஏன்னா எங்கள் அப்பா இறந்துட்டார். எங்கள் அண்ணன் ஒருவேளை இறந்துட்டார், திங்கக்கிழமை இறந்துட்டார்னா குட் மண்டேன்னு நான் சொல்லுவேனா? இயேசுவை பொறுத்தவரையில் அது வந்து குட் ஃப்ரைடே கிடையாது. அவர் அநீதமாக கொல்லப்படுகிறார். அன்பார்ந்தவர்களே, அதை நம்ம குட் ஃப்ரைடேன்னு சொல்றோம்னு சொன்னா நமக்கு அந்த இறப்பு நன்மையை கொடுத்தது. இயேசு ஆண்டவர் இறந்துட்டார், அவருக்கு அது குட் ஃப்ரைடே கிடையாது, அவருக்கு ஒரு பேட் ஃப்ரைடே, ஒர்ஸ்ட் ஃப்ரைடே. ஆனால் நம்ம எல்லாருக்குமே அது குட் ஃப்ரைடே. ஏனால் அவருடைய இறப்பு எனக்கு நன்மையை கொண்டு வந்தது, மீட்பை கொண்டு வந்தது, வெற்றியை கொண்டு வந்தது.
இந்த புனித வாரத்தில் இருக்கிற நாம் என்னுடைய வாழ்க்கை பிறருக்கு சின்ன சின்ன மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும். என்னுடைய குடும்பத்திற்கு, நான் வாழ்கின்ற சமூகத்திற்கு, என்னுடைய தியாகங்கள், என்னுடைய இழப்புகள், என்னுடைய இறப்புகள் கூட பிறருக்கு நன்மையை தர வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, அதுதான் சாட்சிய வாழ்வு, அதுதான் சீடத்துவ வாழ்வு. அதைத்தான் இந்த புனித வாரம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. இது ஏதோ புதுசு கிடையாது. அன்பார்ந்த மகனே, மகளே, நீங்க நல்லா இருக்க வேண்டும் என்று நான் சிலுவையை ஏற்றேன். இந்த சமூகம் நன்றாக இருப்பதற்கு உங்களுடைய சிலுவை என்ன, உங்களுடைய முயற்சி என்ன? நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. நாம் மிகுந்த கனி தந்து சீடத்துவ வாழ்க்கை வாழ வேண்டும். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துல இன்றைய உலகில் திரு அவை என்கிற ஏட்டில் பார்க்கிறோம். பொதுநிலையினராகி நீங்கள் சார்ந்திருக்கிற ஒவ்வொரு துறையிலும் புளிக்காரமாக நீங்க இருந்து நீங்க சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். ஒரு சிலர் வாத்தியாரா இருக்கிறீங்க, டீச்சர்ஸா இருக்கிறீங்க, லாயர்ஸா இருக்கிறீங்க, ஒரு சில கம்பெனிஸ்ல வேலை செய்றீங்க. நீங்க சார்ந்திருக்கிற அந்தந்த துறையில நீங்கள் இயேசுவுக்கு சான்று பகிர்ந்து வாழ வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அவ்வாறு நம்ம சான்று பகிர்ந்து வாழ்கிற பொழுது ஆண்டவர் இயேசு அங்கு அறிவிக்கப்படுகிறார். எனவே அன்பார்ந்தவர்களே, இதைத்தான் இந்த புனித வார நிகழ்வு நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஏதோ சோகமாக அமர்ந்து வெள்ளிக்கிழமையெல்லாம் ஒயிட் ட்ரெஸ் போட்டு வந்து நம்ம சோகமாக ஆண்டவர் இயேசு பார்த்து அழுதுட்டு போறதோடு நின்றுவிடக்கூடாது. அவருடைய இறப்பு எனக்கு வாழ்வு கொடுத்தது, என்னுடைய வாழ்க்கை பிறருக்கு வாழ்வு கொடுக்கணும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஜபங்களை மனப்பாடம் பண்ணி சொல்றது கிடையாது. ஒரு சில இறை வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணி சொல்றது மட்டும் கிடையாது. அது ஒரு வாழ்க்கை முறை, ஒரு வே ஆஃப் லைஃப். அது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில, நம்முடைய பேச்சில், நம்முடைய எண்ணத்தில், நம்முடைய செயல்களில் வெளிப்பட வேண்டும் அன்பார்ந்தவர்களே. இறுதியாக ஒரே ஒரு செய்தி. நான் மதுரை மறை மாவட்டம் போடி நாயக்கன்னு சொல்லி கேரளா பக்கத்தில் ஒரு பங்கில் இருந்தேன். நான் ஒரு நாள் காலையில் ஒரு 6:30 போல் நான் கோயிலுக்கு போகிறேன். 6 மணிக்கு திறந்துருவார் கோயிலுக்குள்ளே. 6:30க்கு பூசை. ஒரு 6:20 போல் நான் போகிறேன். ஒரு பச்சிளம் குழந்தை பீடத்துக்கு பின்னாடி போட்டு யாரோ போயிட்டாங்க. அது பிறந்து ஒரு நாள் அல்லது 2 நாள் இருந்திருக்கும். எனக்கு பார்த்தோன்னே ஆச்சரியம், கட்டாயம் கிறிஸ்தவங்களா இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த கோயில் பக்கத்திலேயே இன்னொரு மதத்தை சார்ந்த ஒரு கோயில் இருக்கிறது. நம்ம ஆலயத்து பக்கத்தில் இன்னொரு கோயில் இருக்கிறது. இப்போ எனக்கு ஒரே கேள்வி, ஏன் இந்த குழந்தைய இங்கே கொண்டு வந்து போடணும், அங்கே போட்டிருக்க கூடாது? என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறீங்க? ஏன் அந்த குழந்தைய அந்த கோயிலில் போடாமல் இங்கே கொண்டு வந்து போட்டாங்க? அந்த பேரண்ட்ஸ் அவங்க போட்டது தப்பா சரியான சொல்ல வரல. அவங்களுடைய ஒரு எளிமையான ஒரு நம்பிக்கை, யாராவது ஒருத்தர் குழந்தைக்கு வாழ்வு கொடுத்துருவாங்க, என் குழந்தைய செத்து போயிடாது, யாராவது ஒருத்தர் எடுத்து வாழ்வு கொடுத்துருவாங்க. இது இந்த உலகம் கிறிஸ்தவர் மீது கொண்டிருக்கிற ஒரு எளிய நம்பிக்கை. அன்பார்ந்தவர்களே, என்னுடைய அன்றாட வாழ்க்கையில நான் ஆண்டவர் இயேசுடைய அன்பிற்கு, அவருடைய பாடுகளுக்கு சாட்சிய வாழ்வு வாழ்கிறேனா, அல்லது என்னுடைய வாழ்க்கையில இவெல்லாம் ஒரு கிறிஸ்தவனா அப்படின்னு சொல்றாங்களா? சிந்திச்சு பார்ப்போம். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு எதிர்பார்ப்பது ஏதோ வெறும் பக்தர்களை அல்ல, அவர் சீடர்களை எதிர்பார்க்கிறார். சீடன் என்பவன் செயல்படுபவன், சீடன் என்பவன் கனி கொடுத்து வாழ்கிறவன். எனவே அத்தகைய சீடத்துவ வாழ்க்கை வாழ நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு நல்ல காரியங்களுக்காக நாம் முயற்சி செய்து கஷ்டப்படுகிற பொழுது நம்மை அவர் தனித்து விட மாட்டார், நம்மோடு இணைந்து அவர் பயணிப்பார். எனவே இயேசுடைய அன்பு சீடர்களாக வாழ்ந்து இந்த புனித வார நிகழ்வுகளை அர்த்தமுள்ள ஒரு புனித வாரமாக நாம் கொண்டாடுவோம். ஆமென்.